போலீசுக்கு வந்த ரகசிய க்ளூ, ஹைவேயில் விரிக்கப்பட்ட வலை, மர்ம கும்பலுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. இன்வெஸ்டிகேஷனில் வெளியான வாக்குமூலம், திருவள்ளூரில் பரபரப்பு. தமிழ்நாட்டில் கஞ்சா உள்ளிட்ட போதைப்பொருள் புழக்கங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. மேலும் இத்தகைய போதைப் பொருட்களால் இன்றைய இளைஞர்களின் வாழ்க்கை பெரிதும் கேள்விக்குறியாகி வருகிறது. இந்நிலையில் இதனை ஒடுக்கும் நடவடிக்கையாக போதைப்பொருள் தடுப்பு வேட்டையில் போலீசார் தீவிரமாக இறங்கியுள்ளனர். தமிழ்நாடு முழுவதும் ஆபரேஷன் கஞ்சா என்ற பெயரில் ஆங்காங்கே கைது சம்பவங்களும் போதைப் பொருட்கள் பறிமுதல்களும் நடந்து வருகிறது. அந்த வகையில் திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூருக்கு அருகே அமைந்துள்ளது பெரியபாளையம். இந்த பகுதியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்கப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் அந்த தகவலை எடுத்துக்கொண்டு மாற்று உடையில் செல்லும் போலீசார் அங்குள்ள பெட்டிக்கடையில் நிற்பது, போகாத ஊருக்கு அட்ரஸ் கேட்பது போன்ற தோரணைகளுடன் அந்த இடத்தை கண்காணித்து வந்துள்ளனர். அது மட்டும் இன்றி அந்த பகுதிக்கு வரும் சில முதியவர்களிடம், அண்ணா இந்த ஏரியால கஞ்சா விற்கிறாங்களாமே, எங்கன்னு தெரியுமா? தைரியமா சொல்லுங்கண்ணே, நாங்க இருக்கோம் என அவர்களிடம் சில ரகசிய தகவல்களையும் வாங்கி கொண்டனர். அப்போது போலீஸ் மேற்கொண்ட விசாரணையில் நெய்வேலி கூட்டுச்சாலை வழியாக கஞ்சா கடத்தப்படுவது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் நெய்வேலி கூட்டுச்சாலையில் போலீசார் வழக்கம் போல் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வரும் வாகனங்களை நிறுத்தி அதன் ஆவணங்களை சரிபார்த்துக் கொண்டிருந்தனர். மேலும் அங்கு வரும் சந்தேகத்திற்கு இடமான நபர்களை பிடித்து அவர்களுடைய விவரங்களை சேகரித்து வந்தனர். இதனையடுத்து போலீசார் முகாமிட்டுக் கொண்டிருந்த பகுதியில் இருந்து சிறிது தூரத்தில் இளைஞர்கள் சிலர் இருசக்கர வாகனத்தில் கூட்டமாக நின்று கொண்டிருந்தனர். அப்போது இதை பார்த்து கொண்டிருந்த போலீசார் அந்த இளைஞர்களை கவனித்துக் கொண்டே இருந்தனர். ஒரு கட்டத்தில் அவர்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் திடீரென அந்த இளைஞர்களை சுற்றி வளைத்து பிடித்துள்ளனர். இதனையடுத்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் போலீசார் கேட்ட கேள்விகளுக்கு முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளனர். இதனால் சந்தேகமடைந்த அதிகாரிகள் அவர்களை சோதனையிட்ட போது அவர்கள் வைத்திருந்த இருசக்கர வாகனத்தில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை கடத்தி வந்தது தெரிய வந்தது. இதையடுத்து அவர்கள் கடத்தி வந்த 6 கிலோ கஞ்சா, இருசக்கர வாகனம், 2 செல்போன்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து அவர்களை காவல் நிலையம் அழைத்து சென்று போலீசார் விசாரணை மேற்கொண்ட நிலையில் அவர்கள் வேலகாபுரத்தைச் சேர்ந்த விக்கி மற்றும் செல்வராஜ் என்பதும் ஆந்திராவில் இருந்து கஞ்சாவை கடத்தி வந்ததும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. இந்த நிலையில் விக்கி மற்றும் செல்வராஜ் மீது வழக்கு பதிவு செய்த பெரியபாளையம் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது ஹைவே சாலையில் போதைப் பொருள் கடத்தி வரப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.